புனர்பூசம் அப்படின்னாலே அது குருவினுடைய ஆகச்சிறந்த ஆளுமை இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஸோ குரு ஒன்றும் அவர்களுக்கு ஒன்றும் பெருசாக அந்த இடத்துல இது பண்ண போகிறது இல்லை. ஆனால் குரு தசையை தாண்டி அடுத்து வரக்கூடிய சனி தசை அந்த 19 வருஷம் பயங்கரமான ஒரு படிப்பினையை கொடுப்பார். லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ளுக்குள்ளே இருக்கும், ஆனால் தான் லீடர்ன்றது தெரியாமே அவங்க உட்காந்துருப்பாங்க. மிகப்பெரிய உச்சத்துல போய் உட்காரக்கூடிய அமைப்பு எல்லாமே புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இயல்பாகவே வந்து விடுகிறது. அதுவும் இந்த புதன் தசை. அந்த 20 வருடமும் சுக்கிரன் நன்றாக அமைந்து விட்டால் பயங்கரமான மல்டி மில்லியனர் ஆயிடுறாங்க.
மேம், தசாபுத்தி பற்றி நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. வந்து நட்சத்திரம் வரையா வந்து என்ன தசாபுத்தியில் என்ன மாதிரி வந்து சாதகம் பாதகம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. வழிபாடு முறைகள் பற்றி சொல்லிட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஸோ தொடர்ந்து அடுத்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்துடைய தசாபுத்தியில் வந்து எந்த மாதிரி சாதகம் பாதகம் நடக்கும், ஸோ அவங்களுடைய காலகட்டங்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்றத பற்றி பார்த்துடலாம் மேம்.
ஆக்சுவலி புனர்பூசம் அப்படின்னாலே அது குருவினுடைய ஆகச்சிறந்த ஆளுமை இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். நான் சொன்ன மாதிரி ஆரம்பிக்கும் போதே அவங்க முழுசா அந்த குருவுடைய தசாலேயே அவங்க முடிப்பாங்களான்னா முடிக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு பேர் 1ஆம் பாதத்துல பிறந்திருப்பாங்க, 2ஆம் பாதத்துல பிறப்பாங்க, 3 4 4 பாதங்கள் கொண்டது ஒரு நட்சத்திரம் இல்லையா? அப்போ அவங்க எந்த பாதத்துல பிறந்திருக்காங்கன்றத தாண்டி முன்னாடி இருக்கக்கூடிய பாதம்லாம் வந்து அது மைனஸ் ஆயிடும். அப்போ இந்த மேக்ஸிமம் என்னதான் குருதசையில பிறந்தாலும் அது ஆல்மோஸ்ட் ஒரு 16 வருஷம்ன்ற போது கிட்டத்தட்ட ஒரு இதுல பிறந்தாலுமே கொஞ்சம் கர்ப்பசல் இருப்பெல்லாம் போக வந்தாங்கன்னா கூட அவங்க அந்த பதின்ம வயதில் தான் இருப்பார்கள். ஸோ குரு ஒன்றும் அவர்களுக்கு ஒன்றும் பெருசாக அந்த இடத்துல இது பண்ண போகிறது இல்லை. ஆனால் குரு தசையை தாண்டி அடுத்து வரக்கூடிய மிஸ்டர் சனி தசை அந்த 19 வருஷம் பயங்கரமான ஒரு படிப்பினையை கொடுப்பார். அந்த சனி எங்கே பிளேஸ் ஆயிருக்காருன்னு ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பயுமே ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் எடுத்துக்கோங்க. நீங்கள் பண்ண வேண்டியது நான் இல்லை, எந்த ஜோதிடர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடியும் இல்லை, எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, நானே இதை எப்படி சரி பண்ணிக்கிறது நீங்கள் யோசிக்கக்கூடிய ஆட்களா இருக்கீங்கன்னா ஒன்றும் பண்ணாதீங்க. முதல்ல உங்கள் நேட்டல் ஹாரோஸ்கோப் எடுங்க. என்ன தசை நடக்குதுன்னு முதல்ல எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தசை நாதன் எங்கே போய் அமர்ந்திருக்கிறாருன்னு பாருங்க. லான்னு ஒரு இடம் போட்டிருப்பாங்க. இந்த லால வந்து அந்த தசாநாதன் இப்போ மேபி குரு தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த லக்னம் வீட்டுல இருந்து அந்த குரு எந்த இடத்துல பிளேஸ் ஆயிருக்காருன்னு பாருங்க. அது அந்த லக்னத்தை 1, அடுத்து வர்றது 2, அடுத்து வர்றது 3 அப்படின்லாம் எண்ணி வரும்போது அது 6 இல்லை 8 12 வருது அப்படின்ற பட்சத்துல தான் பஞ்சாயத்துக்கு ரெடியா இருக்க போறோம் அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா அந்த தசை முடிஞ்சப்பறம் அடுத்து வரக்கூடிய தசாவில் அவர் எங்க இருக்காருன்றதை பொறுத்து நம்மளுக்கு சக்சஸ் ஆக போகுது. அதனால நம்ம பெருசா வந்து ரொம்ப சோக இதெல்லாம் வாசிக்க வேணாம், இளையராஜா பாட்டுலாம் வேணாம், நம்மளுக்கு ஏஆர் ரஹ்மான் பாட்டுக்கு போயிடலான்ற மாதிரி நம்ம ஜாலியாக மூவ் பண்ணிட்டு போயிடலாம். பட் எது தீர்மானம் செய்யுது அப்படின்னா அந்த தசாநாதர்கள் எந்த இடத்தில் உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல அமர்ந்திருக்கிறார்கள், அதுக்கு இந்த கோச்சாரகங்கள் எந்த அளவுக்கு வலு சேர்க்கின்றன என்பதை பொறுத்து தான் உங்களுடைய சாதகம் பாதகம் எல்லாமே தீர்மானம் செய்யப்படும். ஸோ நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சனி தசை நல்லதா கெட்டதா அப்படின்னா பேசிக்காக நம்ம ஆல்ரெடி ஒரு 2 விதமான அணி சொன்னோம். இந்த பக்கம் இருக்கிற ஹெட் யாரு அப்படின்னா குருனா, இந்த பக்கம் மிஸ்டர் சனி. அப்ப நீ பெருசா நான் பெருசான்ற மாதிரி இருப்பாரு. ஏற்கனவே சனினா ஆயுள்காரகனை தீர்மானிப்பாரு. அவருக்கு வந்து நேர்மையா இருக்கணும். ஏற்கனவே புனர்பூசக்காரங்க ரொம்ப நேர்மையின் சிகரமா தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து என்னன்னா மத்தவங்க பண்ணா தப்பு, மற்றவங்க தப்பு பண்ணக்கூடாது, நான் எப்பயுமே கரெக்ட் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள். ஏன்னா குருனாலே அப்படிதான், நான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி அவரோட தாட் ப்ராசஸ்ல இருக்கும். அதே மாதிரி அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. டயத்துக்கு வர்றது, டயத்துக்கு பண்றது, கரெக்டாக ஒரு விஷயத்த பண்றது. அதே மாதிரி கம்யூனிகேஷன், அதாவது நீங்க எப்படி வேணா எடுத்துக்கோங்க, ஒரு மெசேஜ் வந்தா உடனே ரிப்ளை பண்றான் ஒருத்தனா கண்டிப்பா அங்க புனர்பூசம் இயங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு வந்து மிதுன ராசியில இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்லு, நண்பர்களுடைய ஒரு தொடர்பு, எப்பயுமே அடுத்தவங்களை அனுசரிச்சு போறது, எல்லாருக்குமே வந்து நம்ம ஒரு ஹெல்ப், அதாவது பரோபகாரியா இருக்கணும் அப்படின்ற மாதிரியே வந்து சில விஷயங்கள் மேற்கொள்றதெல்லாம் இந்த புனர்பூசம் தான். இந்த எக்ஸ்ட்ராடினரியான ஒரு என்ன சொல்றது, ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ளுக்குள்ளே இருக்கும். ஆனா தான் லீடர்ன்றது தெரியாமே அவங்க உட்காந்துருப்பாங்க. ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது மட்டும் தான் வாழ்க்கையின் வந்து ஒரு பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. இந்த நட்சத்திரங்கள் நிறைய பேர் இந்த மாதிரி செவிலியர் ஆறுது, நர்ஸ் வேலை பார்க்கறது, இல்லை ஒரு கிரீச் ஆரம்பிச்சு குழந்தைகளுடைய இதெல்லாம் பார்க்கறது, கொஞ்சம் அடுத்தவங்களை பேம்பரிங் பண்ற ஆட்கள் எல்லாமே கொஞ்சம் புனர்பூசத்திற்குள் வந்து விடுவார்கள். ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா அதுதான் தெரியும். ஏன்னா குருவுக்கு கெட்டதே நினைக்க தெரியாதுன்ற மாதிரி புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு யாருக்குமே கெடுதல் நினைக்க தெரியாது. அப்போ இந்த சனி வரும்போது சனி எந்த இடத்துல பிளேஸா இருக்குன்றதை பொறுத்து இவங்களோட கேரக்டர் அப்படியே மாறும். ஏய் நான் ரொம்ப நல்லவனா இல்லை ரொம்ப ரொம்ப நல்லவனா அப்படின்றத இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 19 வருட காலம் தான் தீர்மானம் செய்ய போகிறது. அதுக்குள்ளேயும் மேபி அவங்களுக்கு நிறைய குழந்தை குட்டி எல்லாமே வந்தாலுமே குழந்தை பிறப்பில் கண்டிப்பாக ஒரு தாமதத்தை அவர்கள் ஃபேஸ் பண்றாங்க இல்லையா? ஏதோ ஒரு கருக்கலைவு அப்படின்றது இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் திருமணம் நடக்கிற பட்சத்தில், ஏன்னா சனி திசை தாண்டி அவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய புதன் திசை. அப்போ புதன் திசைன்னு வரும்போது அவங்க இயல்பாகவே புனர்பூசம்னா மிதுன ராசியில இருப்பாங்க, ராசிநாதனுடைய திசை. அப்போ ராசிநாதன் எங்க இருக்கான்றதெல்லாம் ஒரு கான்செப்ட் இருக்கு. அப்போ கண்டிப்பா என்ன பண்ணுவாங்கன்னா சனி திசையில அவங்க எப்படியாவது கொஞ்சம் எல்லா விஷயமே அவங்களுக்கு ஸ்லோவாகவே நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். சப்போஸ் சூரியன் சனி காம்பினேஷன்ல இருக்குன்னா அப்பாவுடைய ஆதரவு கிடைக்காது, அப்பா சின்ன வயசுலேயே தவறி போற மாதிரியான ஒரு சூழல் நடக்கும், இல்லை அரசாங்கத்துல ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கிறது, இல்லை எக்ஸாம்ஸ் நம்ம எடுத்த மார்க் நினைக்கிற மாதிரி கொஞ்சம் கம்மியா மார்க் வாங்குறது, இந்த மாதிரி இந்த சனி திசை அப்படின்றது கொஞ்சம் ஸ்லோ மோஷன்ல அப்படியே அவர்களுக்கு வேலை பார்த்துட்டே இருக்கும். அடுத்து வரக்கூடிய புதன் திசையில அப்பாடி வா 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 அப்படின்ற மாதிரி அவங்களுடைய புதன் அப்படின்னாலே நியூ பிகினிங்னு அர்த்தம். ஸோ வாழ்க்கையில் அடுத்த படிநிலைக்கு போவதற்கான ஆரம்பத்தை எல்லாம் இந்த புதன் திசை அவர்களுக்கு இண்டிகேட் பண்ண ஆரம்பிச்சிடும். நல்ல வீடு அமையிறது, நல்ல கணவன் அமையிறது, கணவனுக்கு ஒரு வேலை வாய்ப்பு, இல்லை மனைவியாக ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் அவர்களுக்கு ஒரு எதிர்பாராத ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது, ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது, சமூகத்தில் ஒரு மரியாதை கிடைக்கிறது, அந்தஸ்து கிடைக்கிறது எல்லாம் அவர்களுடைய சூரியன் எங்க இருக்கிறார் என்பதை பொறுத்து இந்த தசையில் கண்டிப்பாக நிறைய பேருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறது, இல்லை ஹெச்ஆர் மாதிரியான போஸ்டிங்ல போகிறது, கம்யூனிகேஷன்ல போகிறது, இந்த மாதிரி நல்ல ஒரு வாழ்வியல் செட்டில்மெண்ட்டோட போயிடுறாங்க. பட் ஆனால் இந்த புதன் திசையில் தான் லேண்ட் இஷ்யூல மாட்டிக்கிறாங்க. நிறைய வந்து லேண்ட் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு பிரச்சனை, இல்லை லேண்ட் ஒரு இடத்த வித்து தான் நான் ஒரு இடத்த வாங்கினேன் அப்படின்ற மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புதன் திசையில் நடக்கிறது. அதற்கான வாய்ப்பை வந்து புதன் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குறாரு. நிறைய வந்து புதன் நாளை காதல், ஸோ காதலை இண்டிகேட் பண்ணக்கூடியது, புதுமைகளை இண்டிகேட் பண்ணுது, புதுசு புதுசாக நான் ஏதாவது பண்ணணும், நான் ஏதாவது பண்ணியே தீரணும் அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள இருக்கிறவன் டார்ச்சர் பண்ணும்போது வெளியில அப்படியே அந்த மற்ற பிளானட்லாம் பண்ண விடுவேனா மாட்டேன்ற போது அந்த அவங்களுக்கான ஒரு அந்த உள்ளுக்குள் நடக்கிற போராட்டமே வித்தியாசமா இருக்கும். நம்ம சொல்லும் போது அது ஈஸியா இருக்கும். பட் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அறிவாளினும் காட்டிக்க முடியாது, அறிவு இருக்குன்றதையும் வந்து சொல்ல முடியாது. பட் எல்லாருக்கிட்டையும் வந்து நான் ப்ரூவ் பண்ணணும், அதுக்கு சான்ஸே கிடைக்கலையே அப்படின்ற மாதிரியே அவங்களுக்கு எதை பார்த்தாலும் அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இந்த ஒரு படத்துல மாதிரி ப்ரைஸ் டாக் தான் வந்து நிற்கும். 2000 ரூபாயா இதை போடணுமா, ஆசைப்பட்டு எடுப்பாங்க, 2000 ரூபாயா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருவாங்க. ஸோ கால்குலேஷன் மைண்ட்ல இருக்கும். இந்த கால்குலேஷன் ஒருவேளை அவர்களுக்கு மற்ற கிரகங்கள் வலுத்து விட்டால் கண்டிப்பாக மிகப்பெரிய உச்சத்துல போய் உட்காரக்கூடிய அமைப்பு எல்லாமே புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இயல்பாகவே வந்து விடுகிறது. அதுவும் இந்த புதன் திசை. இந்த புதன் திசையில நிறைய கோல்டு பிடிக்கிறது, ஃபீவர் பிடிக்கிறது, அதன் மூலமாக சில விஷயங்கள் நிறைய சைனஸால தொந்தரவு அனுபவிக்கிறது, சில பேருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட சில விஷயத்தை இது பண்றது, மெடிசனை மாத்தி எடுக்கிறது, கொஞ்சம் நிறைய டானிக் உட்கொள்ற மாதிரி இது பண்றது, நிறைய பேருக்கு இந்த கெமிக்கல் ஃபீல்டில் போய் வேலை பார்க்கறது, இதெல்லாம் இந்த புதன் திசையில் அவர்களுக்கான ஒரு மாற்றமா இருக்கு. ஏன்னா புதன் இதெல்லாம் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப கண்டிப்பா புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இந்த புதன் திசையில் இதற்குள் எப்படியாவது ஒரு அமைப்புல போய் விடுறாங்க. அது சூப்பரா இருக்கும். ஆனா அவங்க சந்திரன் கண்டிப்பா இருக்க போறாரு மிதுனத்துல. ஆனா அவருடைய சூரியன் எங்க இருக்காருன்றதை பொறுத்து, அந்த சூரியனுக்கு இந்த சந்திரன் எத்தனாவது வராருன்றதை பொறுத்து அவருடைய வாழ்வியல் செழுமையாகவோ இல்லை வந்து ஒரு பாடமாகவோ அமைய போகுது. ஓகே. ஆனா அதுக்கப்புறம் இந்த புதன் திசையை கூட சமாளிச்சிடலாம். அதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த கேது திசை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கேது அப்படின்னாலே ஒரு ஞானக்காரகன். கேது ஞானத்தை தாண்டியும் கொஞ்சம் தடை தாமதத்தை கொடுப்பார் அப்படின்றத தாண்டியும் அவர்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கேது எங்கு அமர்ந்திருக்கிறார் என்பதை பொறுத்து அவர்களுக்கான அந்த இடம் இயங்க போகிறது. அப்ப அந்த கேதுவை யார் பார்த்தா, இல்ல கேது யாரை பார்த்திருக்கா, அதெல்லாம் பொறுத்து கொஞ்சம் சில பேருக்கு அவர்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் படி சில வீட்டில் மரணத்தை நிகழ வைக்கிறது, முடிவை கொடுக்கிறது. எங்க அம்மா இல்லை, எங்க பாட்டி இறந்துட்டாங்க, எங்க அம்மா இறந்துட்டாங்க, எங்க அப்பா இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நிகழ்வுகள் இருக்கும். எங்க மாமியார் இறந்துட்டாங்க, மாமனார், இந்த மாதிரியான ஒரு முடிவை இந்த கேது திசை அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய காரணியாக இருக்குது. இல்லை ஏதாவது ஒரு கருக்கலைவை அந்த இடத்தில் உண்டாக்கி விடுகிறது. அதையும் தாண்டி சில இடங்கள்ல ஹெல்த் ரீதியான பிரச்சனையை ஃபேஸ் பண்றாங்க, கொஞ்சம் மென்டல் டிப்ரெஷனுக்குள்ள போயிடுறாங்க. ஒரு பக்கம் ஜெயிக்கணும், கேதுனாலே எக்ஸ்ட்ராடினரியான மூளை. ஸோ ஒரு பக்கம் லைஃப்ல ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லும்போது ஒரு பக்கம் கேதுவோட இந்த பக்கம் பேலன்ஸ் பண்றது அதை பிடிச்சிருக்கும், ஒரு பக்கம் எந்திரிக்கும், ஒரு பக்கம் இழுக்குன்ற போது இந்த 7 வருஷமும் அவர்கள் வந்து நிஜமாவே கொஞ்சம் படாத பாடுபடுறாங்க. நிறைய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இயல்பாகவே பேசிக்காவே அவர்கள் புதன்ற போது ஞானக்காரகனாக தான் இருப்பாங்க. அப்போ இந்த கேது வரும்போது வாழ்வியல் ஞானத்தை புரிஞ்சுக்கிறாங்க. அப்பதான் வந்து சிவன் வழிபாடு பண்றது, சித்தர்கள் வழிபாடு பண்றது, பெருமாளை புடிச்சுக்கிறது, உடனே நான் ஒரு கோவிலுக்கு போறேன், ஒரு ஜீவசமாதி போறேன், நான் வந்து பௌர்ணமி கிரிவலமா சுத்துறேன் அப்படின்ற மாதிரி கடவுளோடு ஐக்கியமாகக்கூடிய தன்மை, கோவில்களுக்கு ஏதாவது பண்ணக்கூடிய தன்மை கண்டிப்பா புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் கேது தசையை ஆரம்பிக்கும் போது இல்லை கேது புத்திலையோ ஏதோ ஒரு சிவன் கோவிலுக்கோ ஏதோ ஒரு விநாயகர் கோவிலுக்கோ ஒரு ரூபாய் எடுத்து கொடுக்காம அவங்க இருக்க மாட்டாங்க. அது இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அது இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, சும்மா அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரியான ஒரு கோவிலுடைய வழிபாட்டுக்குள் போய் தான் அவருடைய வாழ்வியல் அப்படின்றது ஆரம்பிக்குது. ஸோ இந்த கேது திசை வந்து அவர்களுக்கு ஹெல்த் ரீதியான பிரச்சனைக்குள்ள இருக்க போறாங்க அப்படின்ற போது கண்டிப்பாக இந்த உக்கிர தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய மனித தலையல்லாத மிருகத்தலை இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே கேதுவின் ஆதிக்கத்திற்குள் வருவார்கள். அப்ப இந்த வாராகி வழிபாடு செஞ்சாங்கன்னா கேது திசையில அவங்க லைஃப்ல ஜெயிச்சிடுவாங்க. அதே மாதிரி நரசிம்மர் வழிபாடு பண்ண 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 மிகப்பெரிய ஒரு மாற்றம் இந்த கேது திசையில் அவர்களுக்கு வரக்கூடிய சில சில வாழ்வியல் போராட்டங்களிலிருந்து ஜெயிப்பதற்கான ஒரு காரணியா அமையும். அதை தாண்டியும் ஒரே ஒத்தி தான் பிரத்திங்கிற அவ காலில் போய் விழுந்துட்டா போதும், வேற ஒண்ணுமே வேணாம். ஒரு தடவை அந்த மிளகெல்லாம் போட்டு எரிக்கக்கூடிய விஷயம் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு, இதுக்கு மேல எனக்கு வாழவே முடியலன்ற அளவுக்கு என் பிளானட் என்னை வச்சு செய்யுது அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா புனர்பூச நட்சத்திரக்காரங்க நீங்க கேது தசை ஓடிட்டு இருக்கு அப்படின்னா ஒண்ணுமே பண்ணாதீங்க. நேராக போய் பத்திங்கா கோவிலுக்கு போயிட்டு அந்த அமாவாசை அன்னைக்கு அவளுக்கு பண்ணக்கூடிய அந்த பூஜை, இவ்வளோ மிளகு போட்டாலும் அதுல இருந்து ஒரு நெடியே வராது. அந்த அளவுக்கு அம்பிகை சக்தி வாய்ந்தவள். அவள்கிட்ட போயிட்டு ஒரு கோரிக்கை வச்சுட்டு வந்தாலே அடுத்த நிமிஷம் கண்ணுக்கு முன்னாடி கண்ணில் சொல்லி சொல்லி அடிப்பா அவ. அந்த மாதிரி இது நடந்துச்சு, இது நடந்துச்சு, இது நடந்துச்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைன்னு அப்படியே தம்சம் பண்ணிட்டு அந்த புகை எப்படி எல்லாத்தையும் கிளென்ஸ் பண்ணுமோ அந்த மாதிரி அவர்கள் வாழ்க்கையில் வந்து கிளென்ஸ் பண்ணிடும். அதுக்கப்புறம் என்ன, சுக்கிரதசை தான் சொல்ல வேணாம், கெத்த கலர் தூக்கி விட்டு சுத்தலாம். ஏன்னா புதன் சுக்கிரன் இவங்க எல்லாமே ஒரே காம்பினேஷன்ல ஒரே நட்பு வட்டத்துக்குள் வரக்கூடிய அமைப்பாக இருப்பதால் நான் இதை வந்து இவர் சாதகாதிபதி பாதகாதிபதிலாம் சொன்னால் நம்ம டென்ஷன் ஆகிடும். நம்ம எதுக்கு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா யார் ப்ளஸ் யார் மைனஸ், எந்த இடத்துல நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற போது புதனுக்கு சுக்கிரன் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா புதன்னாலே கொஞ்சம் இளமையாக மெயின்டைன் பண்ணுவார், சுக்கிரன்னா கொஞ்சம் சொஃபஸ்டிகேட்டடாக இருப்பார். ஸோ அதனால இப்போ இல்லை, எப்பயுமே புனர்பூசக்காரங்க தன்னை இளமையாகவே வச்சுப்பாங்க. அவங்களுக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும். தன்னை இளமையாக காட்டிக்கிறது, இளமையாக வைத்துக்கிறது. அதே மாதிரி அவங்களுடைய ட்ரெஸ்ஸுமே ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக பண்ணுவாங்க. ஒருத்தவங்களை பார்த்தாலே ஒரு மெஜஸ்டிக்காக இருக்காங்க அப்படின்னா அங்கே புனர்பூசம் வேலை பார்த்துட்டு இருக்குன்னு அர்த்தம். ஓ அப்படி அவங்களுக்கு புனர்பூசம் ஒரு பிளானட் இருக்கு, அதனால தான் அவங்க இப்படி இருக்காங்க. அப்போ சுக்கிரன்னா சொல்ல வேணாம், அழகு இன்னும் கொஞ்சம் இது. அப்போ இந்த வயசுல வரும்போது அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 50 கிட்ட 45 50 கிட்ட வரும்போது கூட இவங்களுக்கு 50 வயசு அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்களுடைய அழகு அப்படின்றது சுக்கிரனால் மெயின்டைன் செய்யப்படும். அந்த 20 வருடமும் சுக்கிரன் நன்றாக அமைந்து விட்டால் பயங்கரமான மல்டி மில்லியனர் ஆயிடுறாங்க. அப்போ புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் எந்த நேரத்தில் வாழ்வில் ஜெயிக்க ஆரம்பிப்பார்கள் அப்படின்னா ஒரு 45 வயதுக்கு மேல் தான் அவர்களுடைய வாழ்வியல் என்பது ஒரு வளமான வாழ்க்கையை நோக்கிய கூடிய அமைப்பா மாறுதே தவிர அதுக்கு முன்னாடி இருந்தாலும் இருக்கும். என்னதான் நடர ஹாரோஸ்கோப்ல பிளானட் எல்லாம் நல்லாவே இருந்தாலுமே அவங்க ஃபாரின்ல போய் வேலை பார்த்தாலுமே வேற இடத்துல வேலை பார்த்தாலுமே இந்த சில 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 மனது ரீதியான சில விஷயத்தை வந்து அவங்க எதிர்பார்த்துட்டே தான் இருக்க வேண்டியிருக்கு. ஆனால் 45 வயதுக்கு மேலே வாழ்க்கையில் தட்டி தூக்கி உச்சத்துல கொண்டு போய் விட்டுறது அவங்க சூப்பராக இருந்துடுறாங்க. ஸோ இந்த இது மட்டும் அவங்க கடைபிடிச்சாலே மோர் தென் எனஃப் தான்.
ஓகே மேம், வழிபாடு முறைகள் பத்தி இப்பவே சொல்லிட்டீங்க. பட் ஆனா இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா வந்துட்டு எந்தெந்த தசாபுத்தியில வந்து எந்தெந்த கடவுளை வழிபடணும், ப்ளஸ் வந்து இந்த வாழ்வியல் முறையில நான் உங்களை சரி பண்ணிக்கிறதுக்குன்னு ஒரு சில முறைகள்லாம் இருக்குல்ல, அதை பத்தி கொஞ்சம் சொல்லிடுங்க.
கண்டிப்பாக புனர்பூசம் அப்படின்னு சொல்லும் போதே குரு அப்படின்னாலே மரத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட். அப்போ எனக்கு தெரிஞ்சு புதன் திசை வரும்போது நீங்கள் எப்படி இந்த குரு திசை முடிஞ்சு புதன் திசை ஆரம்பிச்சிரும். அப்போ நீங்கள் கிட்டத்தட்ட பதிம வயதுகள் இருப்பீங்க. ஒரு என்ன சொல்றது, ஒரு 15 வயசுலேருந்து ஒரு 25 30 வயசுக்குள்ளே தான் இருப்பீங்க. அந்த வயதில் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பண்ணுறீங்களோ இல்லையோ போய் ஒரு மரக்கன்றை நட்டு வைங்க. புதன் எல்லாமே செடி கொடி தான். அப்போ ஏதாவது ஒரு மரக்கன்றை நீங்கள் நட்டு வச்சீங்கன்னா, ஏன்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி புதனுக்கும் குருவுக்கும் ஒரு பெரிய ஆகவே ஆகாது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இவரும் அறிவாளி அவரும் அறிவாளி, இயல்பாகவே போராட்டம் வரதானே செய்யும். நம்ம கதையெல்லாம் சொல்லியிருக்காங்க, அவரோட பிள்ளை இவரோட பிள்ளை, அதெல்லாம் வேண்டாம். இயல்பா புதனும் ஒரு ஆளுமையான ஆளு, குருவும் ஒரு ஆளுமையான ஆள் அப்படின்ற போது அந்த புதன் திசை நடக்கும்போது கண்டிப்பாக நம்ம கொஞ்சம் செடிகள் நட்டு வைக்கிறது அப்படின்றது ஒரு பயங்கரமான ஒரு வாழ்வியல் பரிகாரமா இருக்கும். வாழ்க்கையை ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நோக்கி கொண்டு போகும். நாட்டுக்கும் நல்லது, நம்ம செடி வச்ச மாதிரி ஆச்சு, புதனையும் நம்ம ப்ளீஸ் பண்ண மாதிரி ஆச்சுன்ற போது புதன் திசையில் அவர்கள் வாழ்வியல் பரிகாரமா இந்த செடி நட்டு வைக்கிறது அப்படி, அதுவும் கோவில்களில் நட்டு வைக்கிறதுன்றது பயங்கரமான விசேஷத்தை அவர்களுக்கு கொடுக்கும். அதுவும் எக்ஸ்பெஷலி நீங்கள்லாம் வந்து மருதாணி செடியெல்லாம் வச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். துளசி செடி வைக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் புனர்பூச நட்சத்திரக்காரங்க உங்க வீட்டில் துளசி செடி வைக்காம வீட்டுக்கு வெளியில வச்சு பாருங்க, அதுதான் கரெக்ட். நிறைய பேர் வந்து இந்த மாடியில வைப்பாங்க, மாடிக்கு பின்னாடி.
ஆனால் வீட்டுக்கு வாசல்ல துளசி செடி வைக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு அளவுக்கு நல்ல ஒரு மகத்துவத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கு. ஸோ அதுக்கடுத்து வரக்கூடிய இந்த கேது திசை, கேது திசையில நம்ம ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு நிறையா வாழைப்பழ தானம் யாருக்குன்னா ஜீவசமாதியில் இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய அந்த நான் சித்தனாகணும்னு நினைச்சிட்டு வரக்கூடிய ஆட்களுக்கு நீங்க வாழைப்பழ தானம் பண்ணும்போது அந்த கேது திசையில் வரக்கூடிய தேவையில்லாத மூட் ஸ்விங்ல இருந்து நீங்க தப்பிச்சுப்பீங்க. அந்த நேரத்தில் இந்த என்ன வாழைப்பழம் ஏதாவது பண்ணுமானா கண்டிப்பா பண்ணும். ஏன்னா எல்லாமே காரகத்துவத்தோட தான் இயங்கி கொண்டிருக்கிறது. அப்படின்ற போது வாழைப்பழம் தானம் பண்றது எப்போ பண்ணலாம்? உங்களுக்கு எப்பெல்லாம் கஷ்டமா இருக்கோ அப்பெல்லாம் பண்ணுங்க. இதுக்கெல்லாம் நேரங்காலெல்லாம் கிடையாது. சும்மா நான் ஒரு நாள் போயிட்டு உடனே வந்து பிரபஞ்சத்தை எழுத்துருவோம்னா எல்லாருமே கோடீஸ்வரனா இருக்கலாம். நம்மளோட கர்மா எவ்வளோ இருக்குன்னு தெரியாது, எவ்வளோ நாள் அவன் எழுதி வச்சிருக்கான்னு தெரியாது. ஸோ அதனால வாழைப்பழை தானம் பண்ண எத்தனை பண்ணலாம், உங்களுக்கு எவ்வளோ கையில் வருதோ பண்ணுங்க, உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி. ஸோ வாழைப்பழ தானம் இந்த கே திசையில் ஃப்ரீக்வெண்ட்டாக சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் பண்ணிட்டு வர வர ஒரு சூப்பரான ஒரு விஷயம் நடக்கும். ஒருவேளை எங்கள் வீட்டு பக்கத்தில் ஜீவசமாதிலாம் இல்லைங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சித்தர் கோவில்லாம் இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி பாபா கோயிலுக்கெல்லாம் போக முடியாது அப்படின்னு வச்சிங்கன்னா ஒன்றுமே இல்லை, மாதத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு சாய்பாபா கோயிலில் 1 கிலோ அரிசியும் துவரம் பருப்பும் வாங்கி கொடுங்க. இதுவே ஒரு பெரிய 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 ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை உங்களுக்கு கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா எப்படியும் பாபா வந்து கனெக்ட் ஆகிடுவார் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கேது திசையில். அப்போ அவர்களுக்கு அது கொடுக்கறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். அதை தாண்டி திருப்பதி படி ஏறிட்டு வாங்க, லைஃப்ல ஜெயிச்சுட்டுவீங்க, அவ்வளோதான். அதை தாண்டி வரல. அடுத்து சுக்கிரனை பிடிக்கணும்னா முதலே இங்கே போயிட்டு அவரை ப்ளீஸ் பண்ணிட்டு வரணும். அப்போ திருப்பதி படி ஏறிட்டு வரக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஞான மார்க்கத்தையும் வாழ்வியல் மாற்றத்தையும் கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் மேபி எனக்கு அப்படியே இந்த 20 வருஷம் சுக்கிர திசையிலே ஆல்மோஸ்ட் அவங்களோட 60-65 இயர்ஸ் கிட்ட அவங்க கடந்துருவாங்க. அப்படின்ற போது இதுவே மோர் தென் எனஃபாக இருக்கும். அப்போ சந்திர திசையில் அவர்களுக்கு வரக்கூடிய உடல் ரீதியான மன ரீதியான ஒரு லோன்லினஸ்லேருந்து அவங்க வெளியில வருவதற்கு நிறைய பேருக்கு முடிஞ்சா தண்ணீர் தானம் பண்ணுங்க. தண்ணீர் தானம் பண்ணாலே மோர் தென் எனஃப், இதுவே போதும். ஏன்னா எப்பயுமே நான் சொல்ற மாதிரி நான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன், என் கிளைண்ட்டுக்கும் சொல்லுவேன், என் வீடியோலையும் சொல்லுவேன், எவ்வளோ பெரிய கதவுக்கும் சின்ன சாவி தான், எவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் சின்னூண்டு சொல்யூஷன் தான். இந்த சின்ன சொல்யூஷன் பண்ணாலே போதும். அது பண்றது ஆத்மார்த்தமா நீங்க பண்ணிட்டாலே கண்டிப்பாக அதற்கான பலன் 100 மடங்கு கொடுக்கும். என்னதான் நீங்க 100 கோடி கொடுத்து வேள்வி செஞ்சுட்டு அங்க 100 பேரை திட்டிட்டு இருந்தீங்கன்னா அது பலிக்க போதா? நீங்க அதனாலதான் கடவுள்லாம் வந்து கண்ணப்பருக்கும் அருள் புரிஞ்சாரு, மற்றவங்களுக்கும் அருள் புரிஞ்சாருன்னா நீங்க மனசார நினைக்க எதா இருந்தாலும் கரெக்ட் தான். அப்ப இந்த நேரத்துல இந்த வழிபாடு செய்தீர்களே ஆனால் இந்த தசையில் அந்த தசைக்குள்ள வரக்கூடிய பிரச்சனையில இருந்து நீங்க அழகா எஸ்கேப் ஆயிட்டு வாழ்க்கையை சூப்பரா லீட் பண்ணிட்டு போயிடலாம்.
Okay ma'am, Punarpoosam natchathiram வந்து சாதகம் பாதகம் சொல்லிட்டீங்க, எந்த மாதிரி தசாபுத்தில எப்படிலாம் நடந்துப்பாங்கன்னு, ப்ளஸ் வந்து வழிபாடு முறைகளும் சொல்லிட்டீங்க. தொடர்ந்து அடுத்த நட்சத்திரம் பார்த்துடலாம் மேம்.